இந்தியாவின் முதன்மையான கார் தயாரிப்பாளரான மாருதி சுசுகியின் ஒரு முன்னெடுப்பு முயற்சியாக தற்பொழுது சிறிய ரக கார்களிலும் ஆறு ஏர்பேக்குகள் மற்றும் வலுவான கட்டுமானத்தை உறுதி செய்யும் வகையிலான பாடி அமைப்பினை பெறுவது செலிரியோ காரின் மூலம் தொடங்கியுள்ளது. செலிரியோ காரை தொடர்ந்து பல்வேறு கார்களிலும் அடுத்தடுத்து ஆறு ஏர்பேக்குகளை வழங்க மாருதி திட்டமிட்டிருக்கலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. முதலில் செலிரியோ காரில் ஆறு ஏர்பேக்குகள் அடிப்படையாகவே சேர்க்கப்பட்டு கூடுதலாக த்ரீ பாயிண்ட் சீட் பெல்ட் ஆனது சேர்க்கப்பட்டிருக்கின்றது. என்னென்ன வசதிகள் இருக்கின்றது, இந்த குட்டி காரில் மாருதி கொண்டு வந்துள்ள இந்த மாற்றம் எவ்வாறு சந்தையை எதிர்கொள்ளப் போகின்றது போன்றவற்றையெல்லாம் சுருக்கமாக தற்பொழுது ஆட்டோமொபைல் தமிழனில் அறிந்து கொள்ளப் போகின்றோம். செலிரியோ காரில் பாதுகாப்பு சார்ந்த அம்சங்களில் மிக முக்கியமாக ஆறு ஏர்பேக்குகள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. கூடுதலாக த்ரீ பாயிண்ட் சீட் பெல்ட் ஆனது கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இதன் மூலம் ரிமைண்டர் வசதியும் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. அனைத்து இருக்கைகளுக்கும் கொடுக்கப்பட்டுள்ள இந்த வசதி மூலம் பாதுகாப்பானது மேலும் மேம்படுகின்றது. குறிப்பாக அனைத்து வேரியன்ட்களிலும் ஏபிஎஸ் உடன் E B D, electronic stability control, speed alert system, reverse parking sensor போன்றவை எல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த போன்ற பாதுகாப்பு அம்சங்கள் மிக முக்கியமான அடிப்படையான ஒன்றாகவும் கருதப்படுகின்றது. இது தவிர டாப் வேரியண்டில் ஹில் ஹோல்ட் அசிஸ்டும் சேர்க்கப்பட்டிருக்கின்றது. செலிரியோ காரில் மிக சிறப்பான மைலேஜ் வழங்குகின்ற ஒரு லிட்டர் பெட்ரோல் இன்ஜினானது பயன்படுத்தப்படுகின்றது. மூன்று சிலிண்டர் கொண்ட இந்த என்ஜினானது அதிகபட்சமாக அறுபத்தி எட்டு பிஎஸ் பவரை வெளிப்படுத்துகின்றது. தொண்ணூத்தோரு நியூட்டன் மீட்டர் டார்க்கினை பெட்ரோல் மாடலாக இருக்கும் பொழுது வழங்குகின்றது. சிஎன்ஜி முறையில் அதிகபட்சமாக ஐம்பத்தி ஆறு பிஎஸ் பவரையும் எண்பத்தி ரெண்டு நியூட்டன் மீட்டர் டார்க்கினையும் வழங்குகின்றது. ஆட்டோமேட்டிக் மேனுவல் கியர்பாக்ஸ் மற்றும் மேனுவல் கியர்பாக்ஸ் என இரண்டு விதமான ஆப்ஷனை பெறுகின்றது. சிஎன்ஜியை பொறுத்தவரை மேனுவல் மட்டுமே பெறுகின்றது. செலிரியோ காரின் மைலேஜ் ஆனது பெட்ரோல் மாடலை பொறுத்தவரை மேனுவல் கியர்பாக்ஸ் கொண்ட வேரியண்டில் இருபத்தைந்து கிலோமீட்டர் சராசரியாக லிட்டருக்கு கிடைக்கின்றது. கூடுதலாக ஏஜிஎஸ் எனப்படுகின்ற ஆட்டோமேட்டிக் மேனுவல் கியர்பாக்ஸ் பெறுகின்ற மாடலானது இருபத்தாறு கிலோமீட்டர் வரை வழங்குகின்றது. அடுத்ததாக சிஎன்ஜி முறையில் பார்க்கும் பொழுது ஒரு கிலோ எரிபொருளுக்கு முப்பத்தி நாலு கிலோமீட்டர் கிடைக்கும் என இந்நிறுவனத்தால் கூறப்பட்டிருக்கின்றது. மிகவும் தாராளமான இடவசதியுடன் மிக நேர்த்தியான கருப்பு நிற இன்டீரியரை பெறுகின்ற செலிரியோ காரில் ஏழு அங்குல இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டமானது வழங்கப்பட்டு பல்வேறு கனெக்டிவிட்டி சார்ந்த அம்சங்களை பெறுகின்றது. ஐந்து நபர்கள் அமர்ந்து செல்லும் வகையிலான செலிரியோ காரின் இருக்கை அமைப்பு கொடுக்கப்பட்டிருக்கின்ற நிலையில் பின்புறத்தில் இருநூத்தி தொண்ணூத்தி இரண்டு லிட்டர் பூட் ஸ்பேஸ் ஆனது கொடுக்கப்பட்டு ஓரளவு மிக சிறப்பான இடவசதியாக கருதப்படுகின்றது. குறிப்பாக இந்த காரின் சிஎன்ஜி வெர்ஷனில் எவ்விதமான பூட் ஸ்பேஸும் கிடைப்பதில்லை. ஏழு விதமான நிறங்களை பெறுகின்ற செலிரியோ காரில் பதினைந்து அங்குல அலாய் வீலானது டாப் வேரியண்டில் கிடைக்கின்றது. மற்ற வேரியண்ட்களில் பதினாலு அங்குல ஸ்டீல் வீலானது பொருத்தப்பட்டிருக்கின்றது. தற்பொழுது வந்துள்ள இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான மாடலின் விலை ஆறு ஏர் பேக்குகள் மற்றும் முக்கிய பாதுகாப்பு அம்சங்கள் பெற்றிருப்பதனால் ரூபாய் பதினாறாயிரம் முதல் முப்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு வரை விலை உயர்த்தப்பட்டிருக்கின்றது. எனவே எக்ஸோரம் விலையானது ரூபாய் ஐந்து லட்சத்து அறுபத்தைந்தாயிரம் முதல் துவங்கி டாப் வேரியண்டானது ஏழு லட்சத்து முப்பத்தி ஏழாயிரம் வரை நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கின்றது. செலிரியோ காருக்கு போட்டியாக ஏற்கனவே ஆறு ஏர் பேக்குகள் கிடைக்கின்ற ஹூண்டாய் நிறுவனத்தின் கிராண்ட் i ten Nios model உள்ளது. இது தவிர டாடா டியாகோ, மாருதி வேகனார் உட்பட பல்வேறு மாடல்களை எதிர்கொள்கின்றது சிறிய ரக சந்தையில். கூடுதலாக ரெனால்ட் நிறுவனத்தின் குவிட் காரையும் எதிர்கொள்கின்றது. தமிழ்நாட்டில் மாருதியின் செலிரியோ காரின் ஆன்ரோடு விலை ரூபாய் ஆறு லட்சத்து தொண்ணூறாயிரம் முதல் துவங்கி டாப் வேரியண்டானது ஒன்பது லட்சத்திற்குள் அமைந்துள்ளது. முழுமையான விலைப்பட்டியலானது ஸ்கிரீனில் உள்ளது. மேலதிக ஆட்டோமொபைல் செய்திகளை அறிந்து கொள்ள தொடர்ந்து எப்பொழுதும் இணைந்திருங்கள் ஆட்டோமொபைல் தமிழனுடன்.